வெங்காயம் விலையேறி போச்சு. உரிச்சு பார்த்தா ஒண்ணுமில்லை. இது இல்லாத குழம்பு இல்லை. கிலோ வெங்காயம் சத அடிக்குது. விலையை கேட்ட உடனே விக்கெட் ஆகுது. கிலோ வெங்காயம் சத அடிக்குது. விலையை கேட்ட உடனே விக்கெட் ஆகுது. கிலோ வெங்காயம் கோட்டர் விலைன்னு குடியாரன் புலம்புறான். கிலோ வெங்காயம் கோட்டர் விலைன்னு குடியாரன் புலம்புறான். ஓட்டல்காரெல்லாம் தத்தளிக்கிறான். வேலை செஞ்ச கூலியெல்லாம் வெங்காயத்துக்கு. வெங்காயம் விலையேறி போச்சு. விவசாயியோட நிலைமை என்னாச்சோ? லாரி அண்ணே, சாரி அண்ணே, வெங்காயத்தை எடுத்துட்டு வெரசா வா அண்ணே. பெருங்காயத்தை விட வெங்காயம் விலையேறி போச்சு. இதுதான் எங்க மனசுல பெரும் காயமாயிடுச்சு. காலை வணக்கம். அன்புடன் மணிகண்டராசு.